வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பக்கம் சகஜம்தாங்க. அது போல தான் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து இந்த கேஸில் அவருக்கு எதிராக யார் வக்கீலா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வக்கீலாக இருந்த நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்லிருக்காரு. அவர் பேர் வந்து விக்ரம்ங்க. அவர் ஏன் நம்பர் 1 வக்கீல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 420, ஃபோர்ஜரி, கேப் மாதிரி, முள்ள மாதிரி, முடிச்சு வைக்கி இவங்களுக்காக மட்டும்தான் அவர் வாதாடுவார். நேர்மையாக இருக்கிறவங்க, காசு இல்லாமல் இருக்கிறவங்க, ஏழை மக்கள், அவங்கக்கிட்ட நேர்மை இருந்தாலும் அவங்களுக்காக வாதாட மாட்டார். நீ என்ன வேணாலும் தப்பு செய்ய, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, காசுன்ற ஒரு விஷயம் இருக்கா, உனக்காக நான் உயிரை கொடுத்து வாதாடி உன்னை ஜெயிக்க வைக்குவேன் அப்படின்றது தான் இவரோட பாலிசி. ஆனால் இவரோட டார்கெட்டில் மிஸ் ஆன ஒரே ஒரு பர்சன் நம்ம விஜய் தான். அதனால் விஜய் எப்படியாவது ஜெயிலில் தள்ளி தூக்கு தண்டனை வாங்கி தந்துடணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமாக ஒரு பக்கம் கோர்ட்டில் வாதாடின்னு இருக்காரு. இந்த ஒரு சமயத்தில் இதை பயன்படுத்தி எப்படியாவது நம்ம விஜய் இருக்கார்ல, அவருக்கு எந்த ஒரு தண்டனையும் வரக்கூடாது, ஆனால் இதை பயன்படுத்தி விஜய்க்கு தூக்கு தண்டனை வாங்கி தந்துடணும்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் கங்கணம் கட்டுன்னு திருறாரு. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவரு வந்து நான் உனக்கு 15 லட்சம் தரேன், உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்கிறாங்க. சார் என் பீஸே 5 லட்சம் தான் சார். யோ உனக்கு 15 லட்சம் தந்துடுறேன், உன் வேலை, அவன் திரும்ப வரக்கூடாது, என் வெண்பா பேத்தி எனக்கு வந்துடணும், அதுக்காக உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அவன் வாதாடுற பார்க்கணுமே, விஜய் நீங்கள் தானே கொலை பண்ணீங்க, அதுக்கான எல்லா எவிடன்ஸும் எங்ககிட்ட இருக்குது, அது மட்டும் இல்லாமல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெளிவாக போட்டுருக்கு, நீங்கள் அடிச்சு தான் கொலை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஃபேக்கான ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வாங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் மேலே நிறையா அபதூரான பழியெல்லாம் போட்டுறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்க அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதமும் ஒரு பக்கம் சாட்சி சொல்கிறாங்க. ஆமாம் என் கண் முன்னாடியே கழுத்தை நெரிசி அதுக்கப்புறம் கீழே தள்ளி விட்டாரு. அந்த நேரத்தில் வெண்பா விளையாடிட்டு இருந்தா, வெண்பா சரியாக கவனிக்கல, அவகிட்ட ஸ்லிப்பாகி விழுந்ததா சொல்லி வெண்பாவை நம்ப வச்சுன்னு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொன்னதை கேட்டு வெண்பாவே நம்புற அளவுக்கு இவங்க தள்ளி விட்டாங்கன்னா பாத்துங்க, வெண்பாவே கொஞ்ச நேரம் கோவத்தில் இருக்காங்க. ஆனால் நம்ம அப்பா இப்படி பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா புரிஞ்சுக்கிட்டு அவர் மனசு அவங்க மல்லி வெண்பாவே சின்ன பொண்ணு, அதனால பக்குவமாக ஹேண்டில் பண்ணியிருக்கா. அதே சமயத்தில் நம்ம மல்லி மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஏன் விஜய் யார் தப்பாக சொன்னது, என் விஜய் எந்த தப்பு செய்யறதுக்கும் வாய்ப்பு இல்லை, என் விஜய் பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், எல்லாம் பொய்யான ஒரு தகவலை சொல்லி பொய்யான ஒரு இதை பண்ணி என் விஜய் ஒரே அடியா சரி செய்யலான்னு பார்க்குறீங்களா, நான் விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மல்லி வாதாட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கதிரேசன், ரஞ்சிதம், ராஜ், நிஷா இவங்க எல்லாம் சேர்ந்து சதி திட்டம் தீட்டுறாங்க. அவங்க சதி திட்டம் தீட்டினதுக்கான முழு ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை காட்டுறாங்க. இதை பார்த்து வியப்புல வியந்து என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம கதிரேசன் ஒரு பக்கம் முழிக்கிறாரு. அடாடாடாடா, இதுக்கு தான் ரஞ்சிதமோ ராஜேஸ்வரி அண்ணு பம்பு பம்புன்னு பம்பனாங்களா, எந்த விஷயம் வெளியே லீக் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பயும் லீக் ஆகிட்டு இருக்கே, நம்மளோட முட்டாள்தனம் தான், நாம தான் தேவையில்லாமல் வந்து அவகிட்ட பேசி எல்லாமே ஆதாரத்தை கொடுத்துட்டு வந்துட்டோம்லோ, இப்போ என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம், கடவுளே என்னை காப்பாற்ற யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து மல்லியை பார்த்தது ஒரே சந்தோஷம், ஆனந்த கண்ணீர் ஒரு பக்கம். மல்லியை பார்த்து, மல்லி இருந்தால் நான் இருக்கிற விஜய், நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நான் உங்களை விட்டு எப்பவும் போக மாட்டேன், உங்களை விட்டு போகிற மாதிரி தான் தெரியும், ஆனால் உங்களை விட்டு போக மாட்டேன், உங்களை விட்டு விலகவும் மாட்டேன், அப்படி விலகுனா என்னோட உடம்பு மட்டும்தான் விலகும், உயிர் எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் முடிச்சிடுறாங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருக்காங்க, அவங்க இருந்து சிறப்பான ஒரு வக்கீலை பிடிச்சின்னு வந்திருக்காரு. அவர் நம்ம அர்ஜுன் தாங்க. அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் மேட்ரே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக அவங்க உண்மையாக நேர்மையாக இருக்காங்களா, அவங்க மேலே தப்பு இல்லையா, தப்பு இல்லாமல் அவங்க மேலே பழி போட்டு அவங்கள ஜெயிலில் தள்ள பார்க்குறாங்களா, அவங்கள மாதிரி நேர்மையாக இருக்கிறவங்கள காப்பாற்றுறது தான் இவங்களோட வேலையே. அதுக்கான முழு போக்கஸில் தான் இவங்க இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் இவங்க என்ன பண்ண போகிறாங்க, எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ரொம்பவே பதட்டமாக பரபரப்பாக ஒரு பக்கம் அதிகமாக தான் இருக்குது. இதுக்கு நடுவில் இன்னும் நிறையா கோளாறு கொடுக்குற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் எல்லாத்தையும் ஒரு பக்கம் தவிடு பொடியாக்கி நம்ம வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கணும், எப்படி முன்னேறணும், என்னென்ன விஷயம் செஞ்சால் நம்ம முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணணும். அதை விட்டுட்டு நாம் சாதாரணமாக அந்த இடத்துல வக்கீல் இவர் வந்துட்டார் இவரே பார்த்துவாருன்னு சொல்லிட்டு விட முடியாது. ஏன்னா நம்ம விஜய் என்னென்ன கேள்வி கேட்குறாரு எல்லாத்துக்கும் யோசிச்சு கரெக்டாக நம்ம பதில் உண்மை நம்ம பக்கம் தான் உண்மையாக சொன்னோம்னா விஜய் அவர் பண்ண வேண்டியதை எல்லாமே பண்ணி அர்ஜுன் இருக்கார்ல, அவர் வந்து விஜயை காப்பாற்றி வெளியே கூட்டிகிட்டு வந்துடுவார். அப்படி நம்ம தரமான நம்ம அர்ஜுன் ஒரே வாரம் தான் சொல்கிறாரு, இதோ பார் வக்கீலே, நீ யார் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், உன்னோட பெரிய லாயர், அவன் தப்பான செஞ்சுக்கிட்டு தப்பான செய்யலாம், அவனை வாதாடுறது தான் என் வேலை, என்னை நம்பி வந்தாங்களா நான் அவளை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டைகர் மாணிக்கன்னு ஒருத்தர் இருந்தார். அவரெல்லாம் அப்படியே சும்மா கோர்ட்டில் ஆளுங்கப்பா ஜட்ஜி பார்த்தாவே அலறுவார் ஒரு பக்கம். அப்படிப்பட்டவராகவே அலற விட்டவன் நான், அலற விட்டு ஓட விட்டவன். எனக்கெல்லாம் நீங்கள் ஏமாத்திரம் சொல்லுங்கள் பார்க்கலாம், நான் எல்லாரையும் சாதாரணமாக அடிக்க மாட்டேன். அவங்க பண்ணுற தப்பை சொல்லி சொல்லி வாழ்க்கையில் இனிமேல் அவங்க தப்பு செய்யாத மாதிரி அடித்து அடித்து ஓட விடுவேன். அம்மா பெரிய டாப்பு டக்குரு டூப்பு டக்குரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும் போது காமெடியாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, அவங்களோட பெருமை வரலாறு பேசுவோம். ஆனால் அந்த வரலாறு பேசுறதுக்கு இப்போ தான் யாருமே இல்லை. அதனால நான் பேசிட்டு இருக்கேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.